சஹாரா பாலைவனம் பரந்து விரிந்த மணற்பரப்புகள், கொளுத்தும் வெயில் மற்றும் நீண்டு செல்லும் அமைதியாலானது. பூமியின் மிகப்பெரிய வெப்பமான பாலைவனமான இது வட ஆப்பிரிக்காவின் பெரும்பகுதியை ஆக்கிரமித்துள்ளது. அதன் தோற்றம் கம்பீரமானதாகவும் கவர்ச்சியானதாகவும் இருந்தாலும், சகாரா பல நூற்றாண்டுகளாக மனிதர்களுக்கு ஒரு சவாலான மற்றும் ஆபத்தான இடமாகவே இருந்து வருகிறது. மனிதன் போகவே கூடாத பகுதி என்று வர்ணிக்கப்படும் அளவுக்கு இதன் ஆழத்தில் பல இரகசியங்களும் ஆபத்துகளும் ஒளிந்துள்ளன. சஹாரா பாலைவனத்தின் மிக வெளிப்படையான ஆபத்து அதன் தீவிரமான காலநிலையாகும். பகல் நேர வெப்பநிலை தாங்க முடியாத அளவிற்கு உயரும். மணல் சூடாகி வெப்ப அலைகளை உருவாக்கும். நீர்ச்சத்து இழப்பு மற்றும் வெப்ப பக்கவாதம் ஆகியவை உடனடி ஆபத்துகளாகும். குளிர் இரவுகள். பகலில் கொதிக்கும் வெப்பம் இரவில் உறைபனியாக மாறும். இந்த திடீர் வெப்பநிலை மாற்றம் மனித உடலுக்கு மிகவும் தீங்கு விளைவிக்கும். சகாரா ஒரு வறண்ட நிலம். குடிநீரின் ஆதாரங்கள் மிகவும் குறைவு மற்றும் தொலைவில் அமைந்துள்ளன. போதுமான நீர் இல்லாமல் உயிர் பிழைப்பது சில நாட்களை தாண்டாது. திடீரென வீசும் வலுவான காற்றால் மணல் மேடுகள் உருவாகி பாதைகளை மறைத்து திசை தெரியாமல் போகச் செய்யும். மணற்புயல்கள் சுவாசிப்பதையும் பார்ப்பதையும் கடினமாக்கி உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும். காற்றின் அரிப்பு மற்றும் மணல் படிதல் காரணமாக பாலைவனத்தின் நிலப்பரப்பு தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கும். இதனால் முன்பு தெரிந்த பாதைகள் மற்றும் அடையாளங்கள் மறைந்து போகலாம். சகாரா வெறும் கடுமையான காலநிலையால் மட்டும் ஆபத்தானதல்ல. அதன் ஆழத்தில் இன்னும் பல மறைக்கப்பட்ட ஆபத்துகள் உள்ளன. தேள்கள், பாம்புகள் மற்றும் சிலந்திகள் போன்ற விஷத்தன்மை கொண்ட உயிரினங்கள் பாலைவனத்தில் வாழ்கின்றன. அவற்றின் கடி அல்லது கொட்டுதல் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும். கழுதை புலிகள் மற்றும் செந்நாய்கள் போன்ற விலங்குகள் உணவு தேடி அலைகின்றன. பசியின் காரணமாக அவை மனிதர்களை தாக்கக்கூடும். பாலைவனச் சோலைகள் உயிர் வாழ்வதற்கான ஆதாரமாக இருந்தாலும் சில சமயங்களில் அவை விஷத்தன்மை கொண்ட நீர் அல்லது நோய்களை பரப்பும் பூச்சிகளை கொண்டிருக்கலாம். சகாரா பாலைவனத்தின் சில பகுதிகள் சட்டவிரோத கடத்தல் மற்றும் ஆயுத குழுக்களின் நடமாட்டத்திற்கான இடமாக உள்ளன. இந்த பகுதிகளில் எதிர்பாராத விதமாக சிக்குவது மிகவும் ஆபத்தானது. சகாரா பாலைவனத்தின் பரந்த மற்றும் ஆராயப்படாத பகுதிகள் பல இரகசியங்களை தங்களுக்குள் புதைத்து வைத்துள்ளன. மணலுக்கு அடியில் பண்டைய நாகரிகங்களின் எச்சங்கள் புதைந்திருக்கலாம். பிரமிடுகள், கோயில்கள் மற்றும் கைவிடப்பட்ட நகரங்களின் தடயங்கள் இன்னும் கண்டுபிடிக்கப்படாமல் இருக்கலாம். படிமங்கள். மில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு வாழ்ந்த உயிரினங்களின் படிமங்கள் மணலில் புதைந்து கிடக்கலாம். திமிங்கலங்களின் பள்ளத்தாக்கு போன்ற இடங்கள் இதற்கு சான்றாகும். இன்னும் பல அறியப்படாத படிமங்கள் கண்டுபிடிக்கப்படலாம். வினோதமான பாறை அமைப்புகள், மறைக்கப்பட்ட குகைகள் மற்றும் இதுவரை கண்டறியப்படாத நிலத்தடி நீர் ஆதாரங்கள் பாலைவனத்தின் ஆழத்தில் இருக்கலாம். சகாரா பாலைவனத்தில் இன்னும் சில பழங்குடி சமூகங்கள் தங்கள் பாரம்பரிய வாழ்க்கை முறையை பின்பற்றி வாழ்கின்றன. அவர்களின் தனித்துவமான கலாச்சாரம் மற்றும் பாலைவனத்தில் உயிர் வாழும் திறன்கள் ஒரு இரகசியமாகவே உள்ளன. சஹாரா பாலைவனத்தின் கடுமையான சூழல் மற்றும் மறைந்திருக்கும் ஆபத்துகள் இயற்கையாகவே மனிதர்களை அதன் ஆழத்திற்குள் செல்ல தயங்க வைக்கின்றன.
போதுமான தயாரிப்பு மற்றும் வழிகாட்டுதல் இல்லாமல் பாலைவனத்திற்குள் நுழைவது உயிருக்கு ஆபத்தானது. தொலைந்து போனால் அல்லது உதவி கிடைக்காமல் போனால் உயிர் பிழைப்பது மிகவும் கடினம். மேலும் பல நூற்றாண்டுகளாக பாலைவனத்தைச் சுற்றி நிலவும் மர்மமான கதைகள் மற்றும் புராணங்களும் பயத்தை அதிகரிக்கின்றன. ஆவிகள், பேய்கள் மற்றும் சாபமிடப்பட்ட இடங்கள் பற்றிய கதைகள் பாலைவனத்தின் சில பகுதிகளை மனிதன் போகவே கூடாத பகுதி என்ற முத்திரையை குத்த உதவுகின்றன. சஹாரா பாலைவனம் ஒரு பிரம்மாண்டமான மற்றும் அழகான நிலம். ஆனால் அதன் கடுமையான காலநிலை, மறைந்திருக்கும் ஆபத்துகள் மற்றும் அறியப்படாத இரகசியங்கள் அதை மனிதன் எளிதில் ஊடுருவ முடியாத ஒரு பகுதியாக ஆக்குகின்றன. போதுமான தயாரிப்பு மற்றும் நிபுணர்களின் வழிகாட்டுதல் இல்லாமல் அதன் ஆழத்திற்குள் செல்வது ஆபத்தானது. இருப்பினும் தொல்பொருள் ஆய்வாளர்கள், விஞ்ஞானிகள் மற்றும் சாகச பயணிகள் அதன் இரகசியங்களை வெளிக்கொணர தொடர்ந்து முயற்சித்து வருகின்றனர். சஹாரா பாலைவனம் இன்னும் பல மர்மங்களையும் ஆச்சரியங்களையும் தன்னுள் புதைத்து வைத்துள்ளது என்பதில் சந்தேகமில்லை. மனிதன் போகத் தயங்கும் இந்த பரந்த நிலம் இயற்கையின் சக்தியையும் அதன் ஆழத்தில் ஒளிந்திருக்கும் இரகசியங்களையும் நமக்கு என்றென்றும் நினைவூட்டிக் கொண்டே இருக்கும்.